Hi friends, welcome to T M. நான் உங்கள் Uma. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு தொடர், ஓகேங்களா? தொடர்ல என்னென்ன பகுதிகள் வரணும் அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாம். மூன்று பகுதிகள் முக்கியமானது. ஸோ என்னென்ன பகுதிகள் அப்படின்னா எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள். இது மூணுமே பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள். இந்த செயப்படுபொருள் ஒரு சில இடத்துல வந்தாலும் வரலாம், வராட்டி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு தொடர் அப்படின்னா எழுவாயும் பயனிலையும் கம்பல்சரியா வரணும். மூன்று பகுதிகள் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து தொடர் வகைகள், தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாமே என்ன அப்படிங்கிறது டீட்டெயில்டா புரியும். பாருங்க, ஒரு தொடரில் யார், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக அமைவது எழுவாய். பாருங்க, முதல்ல வர்றது சோ அவங்கதான். பாருங்க, நீலன் பாடத்தை படித்தான். அப்ப யார் பாடத்தை படித்தார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தந்தது அப்படின்னா அது வந்து எழுவாய். பாரி யார், புலி ஒரு விலங்கு, எது, ஓகேங்களா? யார், எது, எவை இதுக்கு பதில் அளிச்சதுன்னா அது வந்து எழுவாய். அடுத்து ஒரு தொடரை வினை, வினா, பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது பயனிலை. சோ ஒரு வினயம் கொண்டு முடிஞ்சது அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அது வந்து பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். வினை, வினா, பெயர். இந்த இடத்துல பாருங்க, இது வந்து பெயர், விலங்கு அப்படிங்கிறது பெயர், வினா அப்படிங்கிறது யார், வினை அப்படிங்கிறது படித்தான். அப்ப இது எல்லாமே என்னது, ஒரு பயனிலை, ஓகேவா? முதல்ல வர்றது எழுவாய், கடைசியா வர்றது பயனிலை. யார், எது, எவை இதுக்கு பதில் கொடுத்தது அப்படின்னா எழுவாய். அதுக்கப்புறம் வினை, வினா, அதுக்கப்புறம் பெயர். இதை இதற்கு பதிலா இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், பயனிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது செயப்படு பொருள். பாருங்க, நான் கவிதையை படித்தேன். அப்ப என்ன வரும் உங்களுக்கு, நான் எதை படித்தாய், என் புத்தகத்தை எடுத்தது யார், நெல்லிக்கனியை தந்தவர் யார். அப்ப யாரை, எதை, எவற்றை இதற்கு பதிலாக வந்தது அப்படின்னா அதை நம்ம செயப்படு பொருள் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? சோ எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் இது மூன்றுமே முக்கியமானது. சோ இந்த இடத்துல உங்களோட எக்ஸசைஸ் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சோ இந்த இடத்துல எழுவாய் என்ன, பயனிலை என்ன, செயப்படு பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சோ இதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறது, ஓகேங்களா? சோ அஞ்சு இருக்கு, அஞ்சுல எழுவாய் என்ன, பயனிலை என்ன, செயப்படு பொருள் என்ன. ஏன்னா உங்களுக்கு புரிதல் தெரியணும் இல்லையா? எப்பயுமே ஒண்ணு படிக்கிறோம் அப்படின்னா அதை டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்தா மட்டுமே தான் அது வந்து மனசுல நல்லா பதியும், ஓகேங்களா? பதிஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அந்த மாதிரி டெஸ்ட் எழுதி பார்த்தாதான் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க வந்து நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது tnpsc படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.